ஹலோ சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் இங்கே ரொம்ப எல்லோரும் நல்லா இருக்கோம். நீங்களும் எல்லோரும் நல்லா இருக்க எல்லா இடத்துல இருந்தாலும் துவா செய்கிறோம். நம்ம Fancy Kitchen kulal paniyaram செய்வோம். ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பேர் மாறும். குழல் பணியாரம்பாங்க, சீ பணியாரம்னு சொல்லுவாங்க, மடக்கு பணியாரம்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊருக்கு தகுந்த மாதிரி பேர் மாறும். நம்ம அந்த குழல் பணியாரத்தை நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நம்ம kulal paniyaram தான் சொல்லுவோம். இதுக்கு வந்து நம்ம மாவு பச்சரிசி எடுத்து ஒரு மணி நேரமாக ஊற வச்சிருவோம். ஊற வச்சு அந்த மாவை நல்லா காய வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு இது. மாவு பச்சரிசியில் செஞ்ச மாவு. ரெண்டு காப்படி வந்து கொர கொரப்பான மாவு, ஒரு காப்படி வந்து இடியாப்ப மாவு. ரெண்டு மாவும் நம்ம ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு மாவுமே நம்ம தனித்தனியாக வறுத்து வச்சுருக்குறோம். இடியாப்ப மாவு நைஸாக இருக்கணும், அந்த மாவும் தனியாக வறுத்து வச்சுருக்கோம், இதையும் தனியாக வறுத்து வச்சுருக்கோம். இதுக்கு வந்து ஒரு காப்படி சீனி எடுத்துருக்குறோம். சீனி எல்லாம் மிக்சியில் போட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டு சோம்பு ரெண்டு ஸ்பூன் சோம்பு போட்டு மிக்சியில் போட்டு பொடி பண்ணி அதையும் இந்த மாவோட கொட்டிக்குவோம். இதில் வந்து இதுக்கு வந்து ரெண்டு முட்டை நம்ம எடுத்துருக்குறோம். ரெண்டு முட்டை அந்த மிக்சிலே போட்டு நல்லா அடிச்சுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்குவோம், கல் உப்பு போட்டுக்கலாம் அரை ஸ்பூனு. அதிலே போட்டு முட்டையும் உப்பையும் போட்டு நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு வந்துடுவோம். இப்போ இதையும் மாவுலேயே ஊற்றிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விடுவோம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மாவை முட்டையும் ஊற்றிடுவோம் அந்த மாவுலையே. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு வந்து ஒரு பெரிய தேங்காவை எடுத்து தண்ணி ஊற்றாமல் பால் எடுத்து வச்சுருக்குறோம் அரைச்சி, அந்த பாலையும் இதில் ஊற்றிக்கலாம். முதல்ல வந்து இந்த முட்டையை ஊற்றின முட்டையை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு சீனி பவுடரையும் போட்டு எல்லா பாலையும் ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிணைஞ்சிக்குவோம். மாவு ரொம்ப கொல கொலப்பாக இருக்கக்கூடாது, நல்லா கெட்டியாக இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி தலைப்பாலை தான் ஊற்றி பிணைக்கிறோம். இந்த மாதிரி தலைப்பாலை ஊற்றி நல்லா பிணைஞ்சிக்குவோம். எப்படி வந்துருச்சு பாருங்கள் மாவு. இது வந்து ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். கொஞ்சம் நேரம் ஊற வச்சுக்கணும், ஏன்னா நம்ம கொர கொரப்பான மாவு போட்டிருக்கிறோம். அரை மணி நேரம் ஊற வச்சு ஒரு பட்டர் சீட்டில் எண்ணெயை தடவிக்கிட்டு இந்த மாதிரி அளவு வச்சு எடுத்துக்கலாம். கரெக்டாக டிசைனாக வரும் ரவுண்டாக. கையில் தட்டினா அந்த ரவுண்டு ஷேப் கிடைக்காது. அதனால் பட்டர் சீட்டில் தேய்ச்சிக்கிட்டு சப்பாத்தி கட்டையில் வச்சு இப்படி தேய்ச்சி எடுத்தோம்னாக்கா சூப்பராக ரவுண்டாக வரும். நம்ம வந்து ஒரு அளவு மூடி வச்சு எடுத்து ரவுண்டாக எடுத்துக்குவோம். இப்படி எடுத்து விட்டோம்னா வந்துடும். பாருங்கள் எப்படி வருது பாருங்கள். இப்போ வந்து மடக்கிக்கலாம். மடித்து ரெண்டு ஓரத்தையும் நல்லா அமுக்கி விட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தால் சூப்பரான kulal paniyaram சூப்பராக ரெடி ஆயிரும். இதே போல் எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். நல்லா பொறு பொறுன்னு நல்லா இருக்கும், வாசமாகும். இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம போட்டு எடுத்தாச்சு. அடுத்து நம்ம போடுறோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி போட்டுக்குங்க. கையில் தட்டினாக்கா ஏசலும் கோசலமாக இருக்கும். இந்த மாதிரி தட்டி போடுங்க, அழகாக வந்துடும். இங்கே பாருங்கள் எப்படி வருது பாருங்கள். இதே போல் நீங்களும் உங்களை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு தடவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்ஸ்டாகிராமில் ஃபேஸ்புக்கில் பார்க்க பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு இதே போல் செஞ்சு கொடுங்க.
நம்ம ஃபாலோவர்ஸ் கேட்டார், முட்டை பாலாடை குழல் பணியாரம்லாம் செஞ்சு போடுங்கன்னு. அதெல்லாம் ஒன்றா செஞ்சு போட்டுட்ருக்கோம். உங்களுக்கும் என்ன டிஷ்ஷு வேணும்னு உங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அதே போல் அது செஞ்சு போடுறோம். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சூப்பராக கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இங்கே பாருங்கள், எங்கள் பையன் உடைக்கிறான் கையில், எப்படி போகிற பொருள் எப்படி இருக்குது பாருங்கள். இதே போல் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள்.